கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே ஒரு காரியத்தை குறித்து தியானிக்கப் போகிறோம். ஆண்டவர் சிறு குழந்தைகளை குறித்து என்ன கூறுகிறார் என்பதை நாம் இதில் பார்க்கலாம். நாம் நம்முடைய குடும்பத்திலும் மற்ற இடங்களிலும் சிறு குழந்தைகளை ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த சிறு பிள்ளைகளை எப்படி பார்க்கிறார் என்றால், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லுகிறார். பாருங்க, எந்த ஒரு பெரிய மனுஷனையும் முன்னாடி வந்து கொண்டு வந்து நிறுத்தி இவனை போல மாறினா பரலோகத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இயேசு என்ன சொல்றாரு, ஒரு சிறு குழந்தைய முன்பாக நிறுத்தி இந்த குழந்தைய போல மாறினாதான் நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியும்னு சொல்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த சிறு பிள்ளைகளை எப்படி பார்க்கிறார் என்றால், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லுகிறார். பாருங்க, எந்த ஒரு பெரிய மனுஷனையும் முன்னாடி வந்து கொண்டு வந்து நிறுத்தி இவனை போல மாறினா பரலோகத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இயேசு என்ன சொல்றாரு, ஒரு சிறு குழந்தைய முன்பாக நிறுத்தி இந்த குழந்தைய போல மாறினாதான் நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியும்னு சொல்றார். ஆம் பிரியமானவர்களே, அப்போ அந்த குழந்தையினிடத்துல என்ன விசேஷம் இருக்கிறது? நாம நம்ம குடும்பங்களிலும் பல இடங்களிலும் பார்த்தோம்னா குழந்தைகளை ஒரு பொருட்டாக நினைக்கிறதுல, அவங்களுக்கு நேரம் கொடுக்கறதுல, அவங்களோட மன மன நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவர்களை நேசிப்பது இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து பாருங்க, சின்ன குழந்தைய கூட எவ்வளோ அழகாக அவரை நேசித்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை முன்னிறுத்துகிறார். இன்னொரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, மார்க்கு ஒன்பது முப்பத்தி ஏழுல, என் நிமித்தம் இந்த குழந்தையை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா என்னையே ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொல்றார். பாருங்க, என்னிடத்துக்கு வர அவர்களை தடை பண்ணாதிருங்க. மார்க்கு பத்தொன்பது பதினாலு சொல்றாரு, குழந்தைகள் என்னிடத்திற்கு வர தடை தடை பண்ணாதீங்க, ஏன்னா பரலோக ராஜ்யம் இந்த குழந்தைகளுக்குரியது, இப்படிப்பட்டவர்களுக்குரியது அப்படின்னு சொல்றாரு.
கடைசியாக என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மார்க் பத்து பதினஞ்சுல, எவனாகிலும் சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, சிறு குழந்தையை போல நம்ம மாறணுமா? எப்படி மாறணும் சிறு குழந்தையை போல? நம்ம சிறு குழந்தையை போல உடை அணிவதனாலேயோ நம்ம பேச்சினாலேயோ அல்ல, நம்ம இருதயத்தினால மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, சிறு பிள்ளைகளுடைய இருதயம் கள்ளக்கபடம் இல்லாத இருதயம். அதை எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளும், அப்படியே நம்பும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தை சிறு குழந்தைகளுடைய இருதயத்தை போல மாற்ற இன்றைக்கு அவர் விரும்புகிறார். ஒருவேளை நம்முடைய இருதயம் கடினமான இருதயமா இருக்கலாம், கல்லான இருதயமா இருக்கலாம். ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி நமக்குள்ள வெறுப்பு கசப்பும் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சிறு பிள்ளைகளை போல நம்முடைய இருதயத்தை மாற அழைப்பு விடுக்கிறார். குழந்தைங்க பாருங்க, எவ்வளோதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் கொஞ்ச நேரத்தில் திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்ப போய் ஒன்றா விளையாட ஆரம்பிப்பாங்க. நம்ம பெரியவங்களுக்குள்ள அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் பெரியவங்க சின்னதாக ஒரு காரியம் பேசிட்டா கூட பல நாள் பேசாமல் இருப்பாங்க, சேராமல் இருப்பாங்க. ஆனால் குழந்தைங்க அடிக்கடி சண்டை போட்டாலும் உடனே ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. அவங்களுடைய இருதயம் கள்ளம் கபடமற்ற இருதயம். அந்த இருதயத்தில் உண்மையான அன்பு இருக்கும், உண்மையான கீழ்ப்படிதல் இருக்கும். அப்படிப்பட்ட சுபாவத்தை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவே சிறு பிள்ளைகளைப் போல மாற வேண்டும் என்று ஆண்டவர் நம்மையும் அழைக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய இருதயம் ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ள கடினமாக இருக்கிறதா? இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தை ஒரு குழந்தையின் இருதயத்தை போல மாற்றுங்கப்பா. என் இருதயத்தை ஒரு குழந்தையோடைய இருதயம் எப்படி எல்லாத்தையும் நம்புமோ அது போல மாற்றுங்கப்பா. உம்மை நான் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன், உம்முடைய பிள்ளையாய் மாற விரும்புகிறேன், உம்முடைய குழந்தையை நான் மாற விரும்புகிறேன்னு சொல்லி கேளுங்க. அதே போல சிறு பிள்ளைகளையும் நம்ம கனம் பண்ண வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அவர்களை எரிச்சல் மூட்டக்கூடாது. சிறு பிள்ளைகளை தவறான வார்த்தைகளை சொல்லி, கெட்ட வார்த்தைகளை சொல்லி திட்டவோ அடிக்கவோ செய்யாதபடி தேவன் அவர்களையும் கனப்படுத்துகிறார் என்பதை நம்ம வேதாகமத்திலிருந்து அறிந்து கொண்டபடியினால சிறு குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மதிப்பையும் நீங்கள் கொடுத்து அவர்களை அரவணைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை புறம்பே தள்ளாதீர்கள். குழந்தை எந்த குழந்தையும் பாவத்தில் ப குற்றவாளிகள் அல்ல. எந்த குழந்தையும் பிறக்கும் போதே பாவம் செய்வதும் இல்லை. ஆகையினால எல்லா குழந்தைகளும் நாம் நேசிப்போம். சிறு பிள்ளைகளைப் போல நம்ம இருதயத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.